தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பாக மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் இந்த பேரவையில் ஒரு தீர்மானத்தை ஏகமனதாக நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானம் தந்திருக்கிறேன். ஏற்கனவே மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து அதற்காக வலியுறுத்தி வருகிறேன். அது என்னவென்றால், ஈழத்தில் நடந்த மாபெரும் இனப்படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி விசாரணை வேண்டும் என்கிற தீர்மானமும், அந்த மக்களுக்கு நிரந்தர ஒரு தீர்வு என்பது ஈழ மக்களுக்கும் புலம்பெயர்ந்த மக்களிடமும் ஒரு பொது வாக்கெடுப்பை நடத்தி ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை ஏற்படுத்தி தர வேண்டும் என்கிற தீர்மானத்தை மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்கள் நடப்பு கூட்டத்தொடரிலேயே நிறைவேற்ற வேண்டும் என்ற வேண்டுகோளை உலக தமிழர்களின் சார்பாக, தாய் தமிழ்நாட்டு தமிழர்களின் சார்பாக, என்னுடைய ஒருங்கிணைப்பில் இயங்குகின்ற தமிழர் வாழ்வுரிமை கூட்டமைப்பின் சார்பாக வேண்டுகோள் முன்வைக்கிறேன். இந்த தீர்மானத்தை ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அம்மையார் மறைந்த ஜெயலலிதா அம்மையார் இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய அரசுக்கு உரிய அழுத்தம் தந்திருக்கிறார். அதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழக அரசும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரும் தீர்மானத்தை நிறைவேற்றி ஒன்றிய தற்போதைய ஒன்றிய அரசுக்கும் ஒரு உரிய அழுத்தத்தை தர வேண்டும்.